It's about சினிமால இந்த இப்படிலாம் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 9ஓட லைவ் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து ஒரு டாக்காக வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா வந்து இப்போது பிக் பாஸ் வந்து சூப்பர் டிலக்ஸ் வீட்டிலேருந்து 3 பேர் சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு ரம்யா ஜோ வந்து எனக்கு குடும்பமே இல்லை, எனக்கு ஃபேமிலி ஃபர்ஸ்ட்லேருந்தே யாரும் இல்லை, நான் தனியாக தான் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாகட்டும், அதுக்கப்புறம் நான் மட்டும்தான் மீனவ சமுதாயத்திலே வந்து ஒரு சி விளாகராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ஒரு பாயிண்ட்டை முன்னிறுத்தி அவங்க பேசின விஷயங்கள் ஆகட்டும், இது எல்லாமே வந்து ஒரு டிபேட் ஆச்சு. ஏன்னா வந்து அதை சொல்லும் போது சிம்பத்தி ஓட்டு கிரியேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றின ஒரு டாக் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ கனி, அதுக்கப்புறம் விஜய் பார்வதி இவங்க எல்லாருமே வந்து நீ கொஞ்சம் இறக்கி சொல்லாத, அதை கொஞ்சம் ஏற்றி சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க சுபிக்ஷாக்கு. ஸோ இப்போ வந்து என்னாச்சு அப்படின்னா இந்த பக்கம் வந்து Viyana வந்து இதை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆதிரை அண்டு விக்ரம் இவங்க விக்கல் விக்ரம்ஸ் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கம்யூனிட்டி ரெப்ரசன்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கும் தான் வந்து இது மாதிரி வீட்டில் சின்ன வயசுலேருந்து சப்போர்ட்க்கு யாரும் இல்லை, நான் இப்போ இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னா அது நான் தான், என்னோடய உழைப்புனால மட்டும்தான் வந்து நான் இவ்வளோ தூரம் வந்தேன், என் பக்கத்தில் ஒருத்தர் வந்து நின்னாங்க, ஸோ நின்னாங்க அப்படின்னா நான் அவங்கள வந்து அந்தளவுக்கு நிற்க வச்சேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருமே ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வராங்க. ஸோ அதை வந்து ஒரு இடத்துல அந்த இடத்துல சபையில் சொல்லி அதை வச்சு ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறது எனக்கு வந்து விருப்பம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து நான் வந்து இருந்திருந்தேன் அப்படின்னா நான் என்னோடய பாஸ்ட்டை பற்றி நான் பேச மாட்டேன், நான் இப்போது எப்படி இருக்கேன் அப்படிங்கிறத தான் வந்து நான் பேசுவேன். ஸோ அதை சொல்லி நம்ம அது சிம்பத்தி க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது, அது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு விக்கல் விக்ரம் அவர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு பாயிண்ட் சொன்னார், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழி இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து அவங்க சொல்ல வராங்க, அதை வந்து சிம்பத்திக்காக மட்டுமே அவங்க சொல்கிறாங்கன்றதை நம்ம புரிஞ்சிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியே அந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து சொல்லிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு சண்டையாகவே மாறும்னு நினைக்கிறேன், திரும்ப திரும்ப இந்த ஒரு சில விஷயங்களை வந்து ரிப்பீட் பண்ணாங்க அப்படின்னா. ஸோ கண்டிப்பாக வந்து ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, ஆடியன்ஸ்க்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ மற்றபடி அவங்க இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஏன் டிசர்விங்கான ஒரு கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற ப்ரூஃப் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் எல்லாருமே இருக்காங்க. அது யாரெல்லாம் கரெக்டாக பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.